வணக்கம். இதை கேட்டு முடித்ததும் நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நாம் பேசுகிறோம், மொழிகளை பயன்படுத்துகிறோம், பாடல் பாடுகிறோம், உரையாடுகிறோம், கத்துகிறோம். இது என்ன புதிதா என்று கேட்கலாம். இவை அத்தனையிலும் நமது எண்ணங்களை சப்த ஒலிகளாக வெளிப்படுத்துவதே முழுமையான தன்மையாக வெளிப்படுகிறது. இந்த ஒலிகளில் சக்தி வாய்ந்த ஒலிகளும் உண்டு, சுரத்தற்ற சப்தங்களும் உண்டு. எந்த சப்தம் இன்னொரு சக உயிருக்கு பாதிப்பை உண்டாக்குகிறதோ, இன்னொரு உணர்வுக்கு நமது எண்ணத்தை கடத்துகின்றதோ, அது உயிர் உள்ளது, அது அர்த்தமுள்ளதாகவும் இருக்கின்ற பொழுது மிகவும் வீரியமாக இருக்கும். அர்த்தமற்ற பல சப்தங்கள் நம்மிடையே உலவுகின்றன. தென்னங்கீட்டிடையே வீசிச் செல்லும் காற்றின் சப்தம், மலை மீது மோதிச் செல்லும் காற்றின் சப்தம், விண்ணிலிருந்து பெய்யும் பொழுதே ஒன்றுடன் ஒன்று உரசிக்கொண்டு சப்தமிட்டபடி பூமியை நோக்கி பொழிகின்ற மழையின் சப்தம், ஆர்ப்பரிக்கும் அலை ஓசை, அடங்காமல் பொங்கிவிழும் அருவியின் ஓசை, சலசலக்கும் ஓடையும் சப்தம், தோப்பில் மரங்கள் அசையும் ஆடும் சப்தம், நிலநடுக்கத்தின் பொழுது நிலம் கிடுகிடுக்கும் சப்தம், பெருநெருப்பு எரிகின்ற பொழுது உண்டாகும் பேரிரைச்சல் சப்தம் என்றெல்லாம் இயற்கையின் பல்வேறு விதமான சப்தங்கள் உண்டு. நமது இரண்டு காதுகளையும் இரண்டு உள்ளங்கைகளால் பொத்திக்கொண்டு ஒரு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள். அப்போது உண்டாகுமே ஒரு சப்தம். அதனை தொடர்ந்து யாராலும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா? அந்த சப்தம் நமது உடலுக்குள்ளேயே உண்டாகி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்ற இரத்தம், உயிரோட்டம், வெப்ப ஓட்டம், சக்தி ஓட்டம், காந்த ஓட்டம் இவற்றின் அதிர்வுகளால் உண்டாகும் சப்தம். அது ஒரு ஒட்டுமொத்த கூட்டத்தின் ஓட்டம் கொடுக்கும் சப்தம். இவற்றை காதுகளை பொத்தாமல் இருக்கும் பொழுது கேட்க முடிவதில்லை. இரண்டு காதுகளையும் இரண்டு கைகளால் பொத்திக்கொண்ட நொடிகளில் இதன் அதிர்வுகளை சப்தமாக உடல் உணர்கிறது. ஆனால் எப்போதும் இந்த சப்தம் நமக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த சப்தமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் ஒரு லயமாக அது வெளிப்படுகின்ற பொழுது அது சீரான பிம்பங்களை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை கொண்டு இருக்கின்றது. என்னது, சப்தம் வடிவத்தை உண்டாக்குமா என்று நீங்கள் கேட்கலாம். சப்தம் என்னும் அதிர்வுகள் வடிவத்தை உண்டாக்கும். இதனை டோனோஸ்கோப் என்னும் கருவி மூலம் இப்போது விஞ்ஞானிகள் நிரூபிக்கின்றனர். ஆயினும் நம் முன்னோர்கள் இத்தகைய கருவிகளை கொண்டு மக்களுக்கு விளக்காமல் தத்துவங்களாகவே இதனை கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். பணிந்து இவற்றை கற்றுக்கொண்டவர்கள் அவற்றின் பயனை முழுமையாக அடைந்திருக்கின்றனர். இப்போதுதான் முக்கியமான விஷயத்தை தொட ஆரம்பித்திருக்கிறோம். இதோ நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைத்துவிடும் நேரம் நெருங்கிவிட்டது.
வெறும் சப்தம்தானே, இதனால் என்ன பயன் என்று யாரும் கேட்கலாம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச வெளியுமே ஒரு காக்கா கண்ணாடி தகடு போலத்தான் இருக்கிறது. ஒன்றன் பின்னால் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட இந்த காக்கா கண்ணாடிகளின் உண்டாகின்ற பிரதிபலிப்புகள் என்பவை நமது எண்ணங்களிலிருந்து பெறப்படுகின்றன. நமது பேச்சுக்கள் உருவாக்கும் மனச்சித்திரங்களிலிருந்து உருவாக்கப்படுகின்றன. என்ன பேசினாலும், என்ன சிந்தித்தாலும், என்ன செய்திகளை தொடர்ந்து மனதுக்குள் நினைத்து வந்தாலும் அத்தனைக்கும் ஒரு வடிவமாக இந்த ஆகாய பேரேட்டில்தான் பதிவுகள் உண்டாகின்றன. இவற்றை நடைமுறையில் அப்படியே உண்டாக்கி தருவதற்கு காரணமாகத்தான் இந்த சப்தங்களின் வடிவங்கள் பயன்படுகின்றன. அப்படியானால் விதவிதமான சப்தங்களை கொடுத்து நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியும். இப்போது இசை என்பதை பற்றி ஒரு கணம் யோசியுங்கள். இந்த இசை என்னும் மகா விஷயத்தை பற்றிய உங்களுடைய அத்தனை எண்ணங்களையும் உங்கள் விருப்பப்படியே விட்டுவிடுகிறேன். இந்த இசையின் மகத்துவத்தால் என்னென்னவெல்லாம் விளைகின்றன என்பதை உங்கள் மனம் கண்டிப்பாக இப்போது ஏற்றுக்கொள்ளும் அல்லவா? அதைத்தான் இங்கே வழிமொழிகிறேன். அதற்கு நமது உள்மன சக்தியின் ஆற்றல் பெருக வேண்டும். இந்த உள்மன சக்தி பஞ்சபூத சக்தியினால் நமது உடலில் ஊறுகின்றது. ஒரு மெல்லிய தகட்டின் மேலே சிதறப்பட்ட சில மணல் துகள்களின் வடிவங்களை நீங்கள் அதை பார்த்து உச்சரிக்கின்ற சில சப்தங்கள் மூலமாக மாற்றி அமைக்க முடியும். நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு ஏற்றபடி அந்த மணல் துகள்கள் பல்வேறு விதமான வடிவங்களாக மாறும். இதை யாரும் நேரிலேயே செய்து ஆச்சரியப்பட முடியும். இதிலிருந்து அறிவது என்னவென்றால், நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த அணுக்களின் கூட்டங்களை நாம் கொடுக்கின்ற சில சப்தங்களின் மூலமாக நமக்கு தேவைக்கு ஏற்ப பல்வேறு விதமான வடிவங்களாக, காட்சி அமைப்புகளாக, தொடர் காட்சிகளாக உருவாக்கி நமக்கு வேண்டியதையெல்லாம் பெற முடியும். அதாவது ஆடியோ மூலம் வீடியோ கிரியேஷன், இதுதான் இங்கே விஷயம். இன்னும் சில விஷயங்கள் தான். இதோ நீங்கள் நெருங்கிவிட்டீர்கள். நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைத்துவிடும். உனக்கு இது வேண்டுமா? அப்படியானால் இந்த மந்திரத்தை சொல். உனக்கு அது வேண்டுமா? அப்படியானால் அந்த மந்திரத்தை சொல் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? இது எப்படி முடியும்? மந்திரத்தில் மாங்காய் முளைக்குமா என்றெல்லாம் இன்னொரு புறம் கேள்வியும் கேட்டிருப்போம். அதற்கெல்லாம் தக்க விடை வந்துவிட்டது. இந்த சப்தங்களுக்கு ஒரு சீரான வடிவமைப்பு உண்டு. ஒரு குறிப்பிட்ட ஒலி அலை உண்டு. இந்த சப்தங்களை சீர்படுத்தி குறிப்பிட்ட வார்த்தைகளின் கோர்வையாக்கி உச்சரிக்கின்ற பொழுது அவை மகா சக்தி கொண்டவையாக ஆகின்றன. அப்போது நீங்கள் சொன்னதைச் செய்யும் குட்டிச்சாத்தான் போல அத்தனை விளைவுகளையும் அது தர ஆரம்பிக்கின்றது. அந்த சக்தி மிகுந்த வார்த்தைகளை தொடர்ந்து உச்சரிக்கின்ற பொழுது அவை நமது உடலிலிருந்து பிராணசக்தியுடன் புறப்பட்டு நம்மை சுற்றியுள்ள உலகத்தில் அதனை நிரூபிக்க குபீர் என்று பாய்கின்றன. எல்லா வார்த்தைகளும் சக்தி மிகுந்தவை அல்ல. ஒரு மிகப்பெரிய விருட்சமானது சிறிய வேரிலிருந்து துவங்குகிறது அல்லது ஒரு சிறிய விதையிலிருந்து துவங்குகிறது. இந்த விதையே அந்த மிகப்பெரிய விருட்சத்தின் மூலமாகிறது. ஆக விதை எத்தனை சிறியதாக இருந்தாலும் அது தனக்குள்ளே மகா விஸ்வரூபம் எடுக்கின்ற ஒரு விருட்சத்தின் அத்தனை தன்மைகளையும் தனக்குள்ளே சுருக்கி வைத்திருக்கின்றது. அதை உரிய காலத்தில், உரிய இடத்தில், உரிய முறையில் பயன்படுத்துகின்ற பொழுது அது தன்னை இன்னார் என்று காட்டிக்கொள்கிறது. அப்பொழுது அந்த விருட்சத்தைக் கண்டு வியந்து நிற்கிறோம். மனித உயிர் உண்டாவதும் இவ்விதமே. பொதுவில் தற்போதைய காலத்தில் மனிதர்கள் தங்களிடையே ஜென்ம நட்சத்திரம், ராசி, லக்கணம், விதி, பிறப்பு எண், அம்ச அமைப்பு என்றெல்லாம் பல்வேறு விதமாக இனம் பிரிக்கப்பட்டு பலாபலன்களை அடைவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாலும் அடிப்படையில் எல்லோரும் சமமே. எல்லோருக்கும் ஒரே வாழ்க்கை, ஒரே ஜீவிதம், ஒரே பிராணசக்தி, ஒரே உயிர், ஒரே மரணம். அவ்வளவுதான் நாம் எல்லோரும் சமம் என்று சொல்வதற்கு. இந்நிலையில் நம்மிடமிருந்து வெளிப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட சப்தம் பல்வேறு விதமான மகாசக்திகளை இந்த பூவுலகில் உண்டாக்க முடியுமானால் அதனை விதை சப்தம் எனலாம். இந்த விதை என்பதை இன்னொரு முறையில் பீஜம் என்பார்கள். பீஜம் என்றால் விதை என்று பொருள். இத்தகைய குறிப்பிட்ட சக்திகளை கொண்ட லயமான வார்த்தைகளை பீஜ அக்ஷரங்கள் என்று பெயரிட்டு அழைக்கிறோம். அதாவது பீஜாட்சரம். பஞ்சபூதங்களுடன் தொடர்பு கொள்கின்ற பீஜாட்சரங்கள் நிறைய இருக்கின்றன. நாம் வழிபடுகின்ற தெய்வங்களின் தன்மைக்கு ஏற்ப இந்த பீஜாட்சரங்கள் வேறுபடுகின்றன. ஒவ்வொரு விதமான பீஜாட்சரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் உண்டு. இவை நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற சக்திகளை நமக்கு தருகின்றன. அவரவர்கள் தமக்கு எந்த சக்தி தேவையோ அதற்கேற்ற பீஜாட்சரங்களை தேர்ந்தெடுத்து அதனை தொடர்ந்து உச்சரித்து நம் வாழ்வில் முன்னேறலாம். முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற அத்தனை மந்திரங்களிலும் இந்த பீஜாட்சரங்கள் இருக்கின்றன. ஓம் என்பது பிரணவ பீஜம். இதை தொடர்ந்து உச்சரிப்பதனால் உண்டாகும் சக்திகளை அளவிடவே முடியாது. ஆயினும் என்ன நோக்கத்திற்காக இதனை ஜபம் செய்தாலும் அதனை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த ஓம் மந்திரத்திற்கு உண்டு. ஹாம், ஹௌம் போன்றவை சிவபீஜங்கள்.
சிவனருளை பெறுவதற்கு இவை வழிகாட்டியாக இருக்கின்றன. ஸ்ரீம், ஹ்ரீம், க்ளீம் போன்றவை சக்தி பீஜங்கள். அம்மனின் மகா கருணை சக்தியை பெறுவதற்கு இந்த பீஜாட்சரங்கள் உதவுகின்றன. கம் என்பது கணபதி பீஜம். யோக மார்க்கத்தில் எளிதில் சீக்கிரத்தில் வசப்படாத கணபதியை வசப்படுத்துவதற்கு இந்த கம் பீஜாட்சரம் போல வேறு ஒன்று இல்லை. ஐம், க்ளீம், சௌம் என்பன முருக பீஜங்கள். எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையையும் தவிடுபொடியாக்கக்கூடியவை இந்த முருகப்பெருமானின் பீஜாட்சரங்கள். தேவி மகாத்மியம் என்னும் நூலில் இம்மந்திரங்கள் பற்றிய விசேஷமான ரகசிய குறிப்புகள் நிறைய இருக்கின்றன. இன்னும் லம் என்பது பிருதிவி பீஜம், யம் என்பது வாயு பீஜம், ரம் என்பது அக்னி பீஜம், வம் என்பது வருண பீஜம். இப்படியாக நமது சாஸ்திரங்களின் வழியாக உயரிய பீஜாட்சர சப்த ஒலிகளை பயன்படுத்தி நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அடையலாம். நாம் இன்று தெய்வ மூர்த்தங்களுக்கு சொல்லுகின்ற அத்தனை மந்திரங்களிலும் பயன்படுத்துகின்ற யந்திரங்களிலும் இந்த பீஜாட்சரங்கள் இருக்கின்றன. அர்த்தம் புரிந்து சொன்னாலும் புரியாமல் சொன்னாலும் சரியான முறையில் இதனை உச்சரித்தால் சரியான பலனை அடையலாம். வாயினால் உச்சரித்து சப்தங்களாக அவற்றை நம்மை சுற்றிலும் உள்ள அலைவரிசைகளில் செலுத்தி பிறர் காதுகளிலும் விழும் அளவுக்கு சப்தமிட்டு மந்திரங்களை உச்சரிப்பது என்பது ஒரு வகை. யாருக்கும் கேட்காமல் முணுமுணுப்பது என்பது இன்னொரு வகை. வாய்க்குள்ளேயே சொல்லிக்கொண்டு உதடுகளை மட்டும் அசைப்பது என்பது இன்னொரு வகை. அது கூட தெரியாமல் கண்களை மூடி மனதுக்குள்ளேயே அந்த மந்திரத்தை ஜபிப்பது என்பது இன்னொரு முறை. எதுவாயினும் மந்திரங்களை உச்சரிக்கின்ற பொழுது உங்களுடைய உடலுக்குள்ளே உயிருக்குள்ளே ஒரு அலை கிடந்து ஆட்டமாய் ஆடும் பாருங்கள். அதனை உணர்வதுதான் மந்திர சித்தி. அதற்குத்தான் அத்தனையும். இதனை மௌனமாய் அமர்ந்தும் உணர முடியும். அவரவரின் மன இயல்புக்கும் பயிற்சிக்கும் உடல்நிலைக்கும் தக்கவாறு இந்த மந்திரங்களை பயன்படுத்தி பலன்களை அடைந்து வாழ்வாங்கு வாழலாம். திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுவதால் நம் ஒவ்வொருவருடைய பெயருமே ஒரு மகா மந்திரம்தான். உங்கள் பெயரிலும் இந்த பீஜாட்சரங்கள் இருக்குமாறு அமைத்து கொள்வது என்பது உயரிய நற்பலன்களை விளைவிக்கின்ற ஒரு மகா அதிரகசிய சூட்சுமமாகும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உங்களோடு சேர்ந்து நானும் தினமும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். நான் போகிறேன், நீங்களும் வாருங்கள், சேர்ந்து கற்றுக்கொள்வோம், வாழ்க்கையில் வெல்வோம். வணக்கம். வாழ்க வளமுடன். ஞானா.